அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் பெரியவடம்.
ஓகே, திருப்பத்தூர் மாவட்டம்.
ஆமாம்.
ஓகே, எந்த மாடு நீங்க எடுத்துருக்கிறது இப்ப?
நாங்கள் எடுத்துக்கிறது இந்த மாடு எடுத்து.
இந்த மாடு.
ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. நல்லா பெரிய மாடு எடுத்திருக்கீங்கண்ணா.
ஆமாண்ணா, அண்ணனை அப்பப்போ இதில் ஃபோனில் பார்ப்போம்.
ம்.
பார்த்து கான்டாக்ட் பண்ணி பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம்.
ம்.
மனசு பிடிச்சிச்சு, அண்ணன் எடுத்து கொடுத்துட்டு.
ஸோ பார்த்துட்டு போல வந்து மாடே வாங்கிட்டீங்க.
ஆமாம், பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ம்.
ஒரு வாரம் 2 வாரம் பார்த்துட்டு அப்புறம் வாங்கலான்னு.
ம்.
ஆல்ரெடி ஒரு 5 மாடு வச்சிருக்கிறோம் ஊரில்.
Okay okay.
இன்னொரு 4 மாடு வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் வந்தோம்.
ம்.
பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம். மனசு பிடிச்சிச்சு, அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாரு.
நீங்க வேற வேலை செய்றீங்களா, இப்ப இதுவே பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா பார்த்துக்கிறாரு இது.
அப்பா.
நம்ம வந்து வேற வேலை செய்யறோம்.
ஓகே ஓகே. இவர் தான் பாத்துக்கிறாரு.
அவர் தான், அப்பா தான் பார்த்துக்கிறாரு.
Okay okay.
Already இன்னும் 5 மாடு இருக்கு.
ம்.
இன்னும் ஒரு 4 மாடு வாங்கலாம்.
ம்.
அண்ணனை ஃபேஸ்புக்கில் அப்பப்போ பார்த்தேன்.
ம்.
நேற்று கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி மாடு வாங்கணும்னு.
ம். ஓகே.
சரி, அதனால இங்கே வாங்க காரிமங்கலம்னாரு.
ம்.
அதனால காலையிலே வந்தேன்னா சும்மா பார்த்துட்டு
வீடியோல பார்த்துருப்பீங்க, நேர்ல எப்படி எடுத்து கொடுக்குறாரு, எப்படி பேசி எடுத்து கொடுக்குறாருண்ணா?
நல்லா நம்மளுக்கு மனசு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிறது.
Okay okay. இப்போ வந்து
நம்ம கேட்ட பட்ஜெட்டுக்கு ஒரு 1000 முன்ன பின்ன கேட்ட மாதிரி எடுத்துக்கிறது.
ஓகே, நீ கேட்குற பட்ஜெட் எடுத்து கொடுக்குறாங்க.
எடுத்து கொடுத்தாரு.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து இது கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணா?
நம்ம ஒரு 25 லிட்டர்ல கேட்டோம்.
ம்.
அவங்க வந்து ஒரு 22 23 வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
22 23.
20க்கு மேல வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
20க்கு மேல. ஓகே ஓகேண்ணா.
ஆமா.
ஏன்னா சொல்ல போனா ரெண்டாவது ஈத்து, ரெண்டாவது ஈத்து போல.
ஆமா, ரெண்டாயிரத்து
ஓகே ஓகேண்ணா.
ஆமா.
வண்டி எல்லாம்?
வண்டி அண்ணனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம்.
எல்லாம் உங்களே அரேஞ்ச் பண்ணி.
ஆமா.
ஓகே ஓகே. உங்க பேரு?
சுதாகர்.
Okay okay. அந்த மாதிரினா எங்க எடுத்துருக்கீங்க?
இது எங்க காவேரி பட்டணத்து போகுது.
காவேரி பட்டணம் எடுத்துருக்கீங்க.
கிருஷ்ணபட்டினம்.
Okay okay. So வந்தவங்க எல்லாரும் எடுத்து முடிச்சாச்சா?
ஆ, எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு.
எல்லாரும் எடுத்து முடிச்சிட்டோம்.
அண்ணாக்கு ஒரு கண்ணுக்குட்டி எடுக்கணுங்க.
ஆ.
வந்து எடுத்துக்கலாம், போய் எடுத்துக்கிறேங்க.
இது வரைக்கும் இன்னொரு கண்ணுக்குட்டி
கண்ணுக்குட்டி எடுக்கணும். போய் பாக்குறேன்னா நல்லதா இருந்தா எடுத்துக்குவோம். இல்ல அடுத்த வாரம் கூட அவர் வரலாம் கூட எடுத்து கொடுத்துடலாங்க.